ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நேற்றைய உரையில் ஆதிசங்கரர் நிகழ்த்திய அதிசயங்களை பார்த்தோம். இன்று சங்கரர் ஒரு காபாலிகனிடம் நடந்து கொண்ட ஒரு விதத்தை தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் பார்ப்போம். ஆதிசங்கரர் தம் சீடர்களுடன் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கும் ஸ்ரீசைலம் வந்தடைந்தார். இதனை திருப்பருப்பதம் என்பார்கள். இங்கு எழுந்துள்ளிருக்கும் பெருமானுக்கு பருப்பநாதர் என்று பெயர். நந்திதேவர் மலை வடிவாகி பெருமானை தாங்கிக் கொண்டிருக்கும் ஸ்தலம் மல்லிகார்ஜுனர் என்று சொல்வார்கள். 12 ஜோதிர்லிங்கங்கள் இருக்கும் இடங்களில் இதுவும் ஒன்று. இத்தகைய ஸ்தலத்தில் உள்ள காட்டுப்பகுதியில் காபாலிகர்கள் என்பவர்கள் வசித்து வந்தார்கள். நரபலி முதலியவற்றால் காபாலீசனை திருப்தி செய்ய எண்ணுபவர்கள் இவர்கள். நரமாமிசம் உண்பவர்கள், மயானத்தில் வசிப்பவர்கள். இத்தகைய கோர உபாசனைகள் வேண்டியதில்லை, அவை மிகவும் தவறானவை என்று சங்கரர் கண்டித்து வந்தார். இதனால் உக்ரபைரவரை தரிசித்து வந்த ஸ்ரீசைலவாசியாகிய காபாலிக தலைவன் கிரகச்சனுக்கு சங்கரர் மீது எல்லையற்ற கோபம் ஏற்பட்டது. அதனால் அவரை தீர்த்து கட்ட முனைந்தான். ஒரு நாள் சங்கரர் தனியாக தியானத்தில் அமர்ந்திருந்த போது அவரை அணுகினார். ஜெகத்குருவோ மெய்ப்பொருளுடன் ஒன்றி ஒளிப்பிழம்பாக வீற்றிருந்தார். கிரகசன் என்னும் அந்த காபாலிகன் அப்பொழுது, இவர் உத்தமமான சன்னியாசி, இவரை பைரவருக்கு பலியிட்டால் எனக்கு அந்த பைரவர் பிரத்யட்சமாவார், அட்டமா சித்திகளும் சித்திக்கும், அரச பதவியும் கிடைக்கும் என்று எண்ணினார். பலி கொடுக்கப்படுபவர் தான் பலியாகப் போகின்றோம் என அறிந்து பிரியத்துடன் பலியானால்தான் பலி கொடுப்பவனுடைய விருப்பமெல்லாம் நிறைவேறும். எனவே சங்கரனுடைய விருப்பத்தை அறிய வேண்டும் என்று எண்ணி காபாலிகன் தியானத்திலிருந்து அவரை கலைத்து அவரை வணங்கினார். பரமாச்சாரியார் தாம் வாய் திறந்து சொல்லாமலே அவன் சொல்ல விரும்புவதை சொல்லலாம் என செய்கையால் காட்டினார். அதன் பின் அவன், ஐயா, நான் உக்ரபைரவருக்கு நிறைய பலிகள் கொடுத்தும் அவரின் தரிசனம் கிடைக்கவில்லை. மன்னன் ஒருவன் தலையாவது ஆத்ம ஞானியின் தலையாவது பலி கொடுத்தால்தான் எனக்கு பிரத்யட்சமாவார் போல் இருக்கின்றது. வேண்டிய செல்வத்தையும் கொடுப்பார் என்று அவன் சொன்னான். அதை கேட்ட சங்கரர் நகைத்து கொண்டே, மகனே, மன்னனின் தலைக்கு முயற்சி செய்யாது. முயற்சி செய்தால் அவன் தலை உனக்கு கிட்டாது, உன் தலைதான் அவனுக்கு கிட்டும். என்னை ஆத்ம ஞானி என எண்ணினால் நீ என் தலையை எடுத்து பைரவருக்கு படைத்து வேண்டிய பயன்களை பெறுவாயாக என்றார். அதற்கு அவன், நீங்கள் முழு விருப்பத்துடன் பலியானால்தான் எனக்கு பயன் கிட்டும் என்றான். சங்கரர் அதனை கேட்டு, அப்பனே, பலியாக போவதற்கு எனக்கு முழு சம்மதமே. இந்த உடல் உங்கள் பைரவருக்கு பயன்பட போவது கண்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
மரம் பட்டால் விறகாகும். இறந்த மாடு, குதிரை ஆகியவற்றின் தோல் செருப்பாகும். புலி, மான் தோல் இவைகளெல்லாம் ஆசனமாகும். பாம்பின் தோல் பல விதங்களிலும் பயன்படுகின்றது. யானையின் தந்தமோ மதிப்புக்குரியது, விலையும் அதிகம். சில விலங்கினங்களின் நரம்புகள் இசைக்கருவிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் மனித உடல்தான் உயிர் நீங்கியபின் எதற்கும் பயன்படுவதில்லை. நீயோ இறைவனுக்கோ பயனுள்ளதாக்க போகின்றாய் இதை. எனவே நான் ஏன் என் உடலை தர தயங்க வேண்டும்? ஆனால் என் சீடர்கள் வருவதற்குள் உன் விருப்பத்தை நிறைவேற்றிக்கொள். தாமதம் செய்தால் அவர்கள் வந்து விடுவார்கள். உன்னுடைய விருப்பம் நிறைவேறாது, உனக்கு கஷ்டம்தான் என்றார். பின்னர் உடலை பற்றி கவலைப்படாது கண்களை மூடிக்கொண்டார். காபாலிகன் கத்தியை உருவினான். எங்கள் சமயத்தின் விரோதி அழியட்டும், எனக்கு இறைவன் காட்சி தரட்டும், அதன் காரணமாக பல சித்திகள் உண்டாகட்டும் என்று கூறி பெருமகிழ்ச்சியோடு கத்தியை ஓங்கினான். அப்போது எழுந்த ஆ என்ற பயங்கரமான சப்தம் அந்த காட்டையே ஒரு உலுக்கு உலுக்கியது. பல முகடுகளில் அது எதிரொலித்தது. அந்த பேரொலியை கேட்டு தியானத்தில் இருந்த பகவத்பாத சங்கரர் தமது இரு நயனங்களை திறந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளைய உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர.